அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேல் டமாஸ்கஸில் இருந்த ஈரானுடைய தூதரகத்தை தாக்கியதில் பல நன்மைகள் விளைந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் முதல் நன்மை, இப்பொழுது இஸ்ரேல் தான் செய்த இந்த போர் நடவடிக்கைகளில் மிக கேவலமான தவறு டமாஸ்கஸில் இருந்த ஈரானுடைய தலைநகரை தாக்கியது என்று வருத்தப்படுகிறது. இப்பொழுது ஈரான் திருப்பி இவர்கள் இஸ்ரேலை திருப்பி தாக்கியது, அதில் ஒரு இடம் போச்சு வந்துலாம் இருந்தில்ல. ஆனால் மொத்தத்தில் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களும் உலக அளவில் உள்ள இராணுவ நோக்கர்களும் ஈரானில் உள்ள தளபதிகளும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த தாக்குதலில் நாங்கள் ஒரு புது உண்மையை கண்டுபிடித்தோம், அது எத்தனை அரபு நாடுகள் நயவஞ்சகமாக நடந்து கொள்ளும் என்பதே. அதாவது ஜோர்டான் அதனுடைய ஏர் ஸ்பேஸிலிருந்து சில மிசைல்களை அது தடுக்க முயற்சி செய்திருக்கிறது, ஆனால் முடியவில்லை. இவையெல்லாம் இலக்குகளை தாக்கிவிட்டது என்பதுதான் ஈரான் தரப்பு வாதமும் பொதுவான ஊடகங்கள் சொல்வதும். அப்போ ஜோர்டான் அதில் கொஞ்சம் முனாஃபிக்தனமாக தான் நடந்திருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டது. எகிப்தை ஈரானோ மற்ற நாடுகளோ நேரடியாக குறை சொல்லவில்லை. ஆனால் எகிப்து அண்டர் கிரவுண்ட் வரையா உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கு, அது தடுக்க வேண்டிய அளவுக்கு அது இல்லை. அப்போ சவுதி அதனுடைய பேஸை, அதனுடைய ஏர் ஸ்பேஸை கொடுத்துருக்கு. அது ஏர் பேஸ் அது கையில் இல்லை, அமெரிக்கா கையில் தான் இருக்குது. அப்போது சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸை அதை நேற்று இன்னைக்குமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஏர் பேஸு, அமெரிக்கானோட சேட்டலைட் யுக்தி, இதெல்லாம் ஓரளவுக்கு வேலை செய்திருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ கிடைத்த முஸ்லீம் உலகத்திற்கு கிடைத்த மிக முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், அரபு நாடுகள் இவ்வளவு கேவலமாக காசா பகுதியிலே இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு சற்றும் கூச்சம் இல்லாமல் வளைந்து கொடுக்க தயாராக இருக்கின்றன தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்று. அப்போ இந்த நாடுகளை தாக்கி விடுவதா அல்லது அப்படியே விட்டுறதா? நமக்கு ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் உண்டு, துருக்கி அது செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை என்று. இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த நாடுகளை பகைப்பதா அல்லது நட்புகளை வளர்த்து கொள்வதா என்பது ஒரு கேள்விக்குறி. அதற்கு ஈரான் தருகின்ற பதில் என்னவென்று சொன்னால், இவர்கள் அமெரிக்காவுக்கு பயந்து போய் கிடக்கிறார்கள். ஹர்மூஸ் ஏரியாவில் இவருடைய கப்பல்களை அமெரிக்கா காப்பாற்றும் என்ற நிலையை நாங்கள் நீக்கிய போது, அதாவது டெஹரான் ஈரான் நீக்கிய போது அவர்கள் ஈரானோடு பல ஒப்பந்தங்களை செய்து கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் அஞ்சி நடுங்குகிறார்கள், அது தெரிகிறது. அவர்களை ஒரே அடியாக புறந்தள்ளாமல் அவர்களை நம்ம அணைத்து போவதுதான் சரி என்று ஈரான் ஒரு பாலிசியை வைத்துக்கொண்டு தன்னுடைய டிப்ளமேட்ஸை சவுதி அரேபியாவுக்கு அனுப்பியிருக்கு. இப்போ சவுதி அரேபியா வந்து அமெரிக்காவே நம்ப தேவையில்லை, எங்களுடைய மிசில் பவர் இஸ்ரேலை எங்கே வேண்டுமானாலும் சென்று தாக்கும் என்ற அளவில் இருப்பதால் நீங்கள் இராணுவ ரீதியாக இஸ்ரேல் ஏதாவது நடவடிக்கை எடுத்துவிடும் என்று கவலைப்பட தேவையில்லை என்று சவுதியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சவுதி ஏற்கனவே ஒரு டிமாண்ட் வச்சிருந்து இப்போ ஒரு டிமாண்ட் என்ன வைக்கிதுன்னு சொன்னால், இப்போ ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறதுன்னு சொன்னால், நாங்களும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை டெவலப் பண்ணணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ ஈரான் சொல்லுது, நாங்கள் அமெரிக்கா விட அதிகமான nuclear physics, nuclear chemistry, nuclear இன்ஜினியரிங்னு நிறைய டெவலப் பண்ணி வச்சுருக்கோம், அதுல எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நீங்கள் அமெரிக்காவினுடைய பிடியிலிருந்து வெளியே வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். முதல்ல இவனால் ஒழுங்காக எஜுகேட் பண்ணிட்டு அப்புறம் இவனால் மாற்றணும். சிலர் ஒரே அடி அங்கே இருக்க ஆட்சி மன்னர் ஆட்சி தூக்கி வெளியே போட்டுறணும், அது இதெல்லாம் ஒன்றும் சாத்தியப்படலை. ஏன்னா சாத்தியப்படக்கூடிய வழிகள் அல்ல. நமக்குள்ளால சண்டை போட்டுக்கிட்டா அது ரொம்ப மோசமாக முடியும். ஆனால் சவுதி ஒரு முனாஃபிக்தனத்தை செய்தது. இங்கே காசா பகுதியில் இந்த யுத்தம் உச்சகட்டத்தில் இருக்கும்போது அது யமனில் 2 தாக்குதலை தாக்கி பார்த்தது. யமன் ஓன் பண்ணிட்டு விட்டுட்டு, இங்கே பாரு வேற சண்டையில் இருக்கிறோம், இப்போ எங்களுக்கு உன்னுடைய பழைய சண்டைக்கு பதிலடி தர்றதுக்கு நாங்கள் இப்போ நினைக்கல என்று சொல்லிச்சு. ஆனால் ஈரான் வந்து அதை ஸ்பெசிஃபை பண்ணுது. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி என்றே படுகிறது. அதே போல் இன்றைக்கு ரைசி, அதாவது ஈரானுடைய பிரசிடெண்ட் வந்து பாகிஸ்தானில் இருக்கார். ஆக மோசமான ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் முஸ்லீம் உலகத்தில் அது பாகிஸ்தான் தான். இதுவரைக்கும் எவனும் கொஞ்சம் கூட இஸ்லாத்தை தெரிஞ்சவங்க கூட வந்ததில்லை அங்கே பிரைம் மினிஸ்டராக. அவங்கள்ட்ட வந்து அவனால வந்து பாகிஸ்தானை வந்து நீ ஒன்றும் அமெரிக்கா பயப்படாத, ஏன்னா பாகிஸ்தான் எப்படி நடந்துக்கிட்டதுன்னு உங்களுக்கு தெரியும், இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல், நீ அச்சப்பட தேவையில்லை. இன்னொரு முறை இஸ்ரேல் வந்து ஈரானை கை வைத்தால் இஸ்ரேலில் எதுவும் மிச்சம் இருக்காது என்று பேசியிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு பணம் யாராவது பணம் கொடுக்க மாட்டாங்களா, பிச்சைக்கார நாடு ஆக்கிட்டானுங்க. அப்போ உங்களுக்கு சில உதவிகளையும் செய்வதாக சொல்லியிருக்கிறார் நிபந்தனைக்கு உட்பட்டு. அது ஒரு நல்ல இதாக தெரிகிறது. அடுத்தால ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இன்னைக்கும் நேற்றும் இன்னைக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்கும் அல் அக்ஸா மஸ்ஜிதை வந்து யூதர்கள் ஆக்கிரமிப்போம் என்று சொல்லி இப்பொழுது 172 ஆடு வந்தது, 172 பேர் வந்தாங்க அப்படி அப்படின்னு சொல்லி இப்போ 200க்கு மேற்பட்டவர்கள் குவிந்திருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அப்போ இவங்க வந்து செய்ய வேண்டிய வேலை அதை காப்பாற்றுவதற்காக தொடங்கப்பட்ட நம்மளுடைய OIC என்று சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், இப்போ அதை கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கண்ட்ரிஸ் வந்து ஒன்றும் செய்ய முடியலை. அதை வந்து இப்போ அமெரிக்காவை வெற்றி பெற்ற தாலிபான்கள் வந்து அவங்கள உசுப்பிருக்காங்க. போய் ஜித்தால போய் சொல்லி, எப்பா நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி, அல் அக்ஸாவை பாதுகாக்க வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு இந்த OIC எப்போ பழக்கத்தில் வருதுன்னா 1969 ஆகஸ்ட் 1 ஒரு கிறிஸ்தவ தீவிரவாதி அல் அக்ஸாவில் தீயை கொளுத்தி விட்டான், பாம்பு வச்சான். அதில் அந்த பல்பிட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பேசும் மேடை வந்து பாதிக்கப்பட்டது, மஹ்ரப் வந்து பாதிக்கப்பட்டது, சில பகுதிகள் எரியவும் செய்தது. அந்த பின்னணியில் 1969 செப்டம்பரில் எடுத்த முடிவில், செப்டம்பரில் எடுத்த முயற்சியில் 1992 OIC என்ற ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்னு வந்தது. ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் இல்லைன்னா முஸ்லீம் கண்ட்ரீஸ்னு தள்ளி விட்டுருப்பான். ஆனால் அதில் அமெரிக்கன் டெலிகேட்ஸு, யூயூ டெலிகேட்ஸ்னு வச்சுக்கிட்டு அவங்களோட கண்ணசைப்புக்கு பயந்து கொண்டு இருந்தார்கள். இப்போ தாலிபான் ஒரு முயற்சி எடுத்து அவர்களை ஒன்றிணைத்து இருக்கிறார்கள். அதனால இப்போ ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கான்ஃபரன்ஸில் இருந்து இங்கே வந்து காபூலுக்கு வந்திருக்காங்க. காபூலில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஓஐசிக்கு. இது தாலிபான்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு பெரிய வெற்றி. ஏனென்று சொன்னால் 57 நாடுகள் அங்கம் வகிக்கின்ற, அதிலும் 48 நாடுகள் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு. இந்த அமைப்பு வந்து தாலிபான்களை தீவிரவாதிகள் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். நேற்று கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், அது எனக்கு பிடிக்கல, ஆனால் தாலிபான்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. ஏன்னா இப்போ தாலிபான்கள் ரொம்ப மாறிட்டாங்க அப்படின்னு. என்னடா மாறினா, 20 வருஷம் அவன் சண்டை போட்டு வெற்றி பெற்றான் அமெரிக்காவை. நீங்கள் கண்ணசைப்புக்கு 69லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அல் அக்ஸா பற்றி ஒரு தீர்மானம் போடுறதுக்கு பயப்படுங்க. உலக நாடுகளெல்லாம், உலகில் உள்ள முஸ்லீம்களெல்லாம் காப்பாற்ற போகிறோன்னு வந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கலைஞ்சு சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அதுதான் நடந்தது. இப்போ ஓஎஸ்எனோட ஆஃபீஸு இங்கே ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது. அடுத்தால ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டு அறிக்கையை விட்டுருக்கிறார்கள். அங்கேருந்து 8 பேர் வந்திருக்காங்க எங்கள் ஓஎஸ்சிலேருந்து. அதனோட தலைநகர் இப்போ ஜித்தாவில் இருக்கு, சவுதி அரேபியாவில். அங்கேருந்து வந்திருக்காங்க. வந்து அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு விட்ட அறிக்கையில், ஏன்னா ISIS Taliban கொளித்து விட்டது, இப்பொழுது ஆப்கானிஸ்தானில் நல்லாட்சி நடக்கிறது என்று சொல்லிட்டு இருக்கும்போதே ஆப்கானிஸ்தானோட வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, இஸ்லாத்தினுடைய ஒரு பிரின்சிபல், அதாவது விடோஸ், ஆர்ஃபன்ஸ் அண்ட் அதர்ஸ், இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய, இவர்கள் கையறு நிலைக்கு வருகின்ற போது விதவை பெண்கள், அடுத்தது ஆர்ஃபன்ஸ், அது மாதிரி கைவிடப்பட்ட எல்லோருக்கும், வயோதிகர்கள், இவர்கள் எல்லோருக்கும் பாதுகாக்க வேண்டியது முதியோர் இல்லங்களோ ஆர்ஃபனேஜஸோ அல்ல, பைத்துல் மால். பைத்துல் மால் இருந்த காலகட்டம் வரைக்கும் தனியாக ஆர்ஃபனேஜஸ் எல்லாம் நடத்தலை. முகமது குத்தூப் சொன்னார், ஆர்ஃபனேஜஸும் ஓல்டேஜ் ஹோம்ஸும், அதாவது அனாதைகள் இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் மேல நாடுகளின் அவமான சின்னங்கள். ஏனென்றால் மக்களை கைவிட்டு விட்டார்கள் என்று. இஸ்லாத்தில் ஆர்ஃபன்ஸுக்குன்னு தனியாக இது இருக்கு, ஒருத்தருமே ஏற்று நடக்கலைன்னா ஒரு திடீர்னு அனாதை ஆயிர மாட்டான், அவனுக்கு தூரத்து உறவு இருப்பாங்க, அவங்க பாதுகாக்கணும். அப்படி யாருமே பாதுகாக்காத ஒரு நிலை வந்தால், அதே மாதிரி சகோதரிகளுக்கு அதே மாதிரி ஒரு நிலை வந்தால் பைத்துல் மால் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய பைத்துல் மால் உலகத்தில் முதல் முதலில் ஒரு பைத்துல் மால் அனாதைகளையும் விதவைகளையும் அதே போல கைவிடப்பட்டவர்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது என்பதை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த நாடுகளில் எல்லாம் வேறு வேறு விதத்தில் இருக்கிறது. சில சவுதி போல உள்ள நாடுகளில் வேற விதமாக அதை பைத்துல் மால்ல இருந்து பணம் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே இப்பொழுது பெண்கள் வேலை செய்ய போகிறார்கள். எங்கள் ரெண்டு இடத்துக்கு, டீச்சிங், ஆஸ்பத்திரி, அதாவது ஆசிரியர் தொழிலுக்கும் மருத்துவமனைகளுக்கும் வேலைக்கு செல்கிறார்கள். அங்கு பெண்கள் இஸ்லாமிய முறைப்படி வேலை செய்கிறார்கள். வெளிநாடுகளில் உள்ள பெண்களும் இப்பொழுது வேலை செய்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமிய விழுமியங்களை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு உட்பட்ட ஆடைகளை அணிந்து கொண்டுதான் வேலைக்கு செல்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்களும் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு தாலிபான்கள் இப்பொழுது 17 நாடுகளில் தங்களுடைய ராஜாங்க, அதாவது தூதரகம் இல்லை, அதாவது டிப்ளமேட்டிக் ஆஃபீஸ் என்று சொல்லக்கூடிய அலுவலகங்களை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தாலிபான்களை யாரும் ரெகக்னைஸ் பண்ணலை. இப்போ 57 நாடு முஸ்லிம் நாடுகளுடைய பிரதிநிதிகள் வந்து தாலிபான்களை வந்து தங்களுடைய ஆஃபீஸை காபூலில் ஓப்பன் பண்ணியிருப்பதன் மூலம் அவர்கள் இஸ்லாத்தை படி செய்கின்ற ஆட்சி இதர நாடுகளுக்கும் வரும் என எதிர்பார்ப்போம். அதே மாதிரி இப்போ இஸ்மாயில் ஹனையா அவருடைய கடைசி பேரை 2 நாளைக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போயிருக்கான். இருந்தாலும் அவர் அந்த சோகத்துக்கிடையே துருக்கிக்கு போயிருக்கார். நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டு, துருக்கி போதுமான அளவுக்கு எதுவும் இந்த காசா விஷயத்தில் அல்லது இந்த பாலஸ்தீன விஷயத்தில் செய்யவில்லைன்னு. எந்த அளவுக்கு போச்சுன்னா துருக்கி வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்தா இல்லையான்னு ஒரு டிஸ்கஷன் வரக்கூடிய அளவுக்கு போச்சுது. இப்ப துருக்கி அவர் போயிருக்காரு, எதுக்கு? துருக்கியிடம் நீ இப்படி மானங்கட்டு நடக்காத என்று சொல்வதற்காக போயிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதுல பாலஸ்தீனர்களுக்கு ஒரு நாடு கிடைக்கிற வரைக்கும் துருக்கி பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நிற்கும் என்று. அவங்க ஒரு கப்பல் நிறைய உணவுப் பொருள் அனுப்புனாங்க. அது பழைய ஃப்ளோட்டிலா ஃபுட் பேக்கேஜ் என்று சொன்னார்கள். அது இன்னும் வந்து சேரலை. இஸ்ரேலுடைய பெர்மிஷனு காத்துட்டு இருக்காங்க. என்னைக்குடா இஸ்ரேல் பெர்மிஷன் கொடுப்பான், அது இன்னும் வந்து சேரலை. வந்தால் நான் தாக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கேன் இஸ்ரேல். ஆக இப்போ துருக்கியையும் ஓரளவுக்கு சரியாக்கியிருக்காங்க. இதுக்கிடையில ஒரு பூகம்பத்தை என்ன தெரியுமா கிளப்பிட்டாங்க? கத்தர்ல இருந்து ஹமாஸோடைய ஹெட் குவார்டர்ஸை காலி பண்ண சொல்லிட்டாங்க இஸ்ரேல் கொடுத்த அழுத்தத்தில். அதனால அந்த ஹெட் குவார்டர்ஸ் வந்து துருக்கிக்கு போகுது, அதுக்கு தான் இஸ்மாயில் ஹனையா போனாருன்னு. ஆனால் கத்தரும் ஹமாஸ் சகோதரர்களும் மறுத்து இருக்கிறார்கள், எங்களுக்கு எந்த அழுத்தமும் இல்லை, நாங்கள் வந்து எங்கள் தலைமைச் செயலகம் கத்தரில் தான் இயங்குகிறது என்று. அப்போ இப்படி எல்லா முஸ்லீம் நாடுகளையும் அரவணைத்து வைத்து கொள்ள வேண்டும். இப்போ லெபனான் பிரச்சனை இல்லை, ஈராக் பிரச்சனை இல்லை, சிரியா பிரச்சனை இல்லை, யமன் பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் வந்து என்ன செய்றாங்க, இவங்க கூட சேர்ந்து பொது எதிரி இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சைடில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் அடித்தது தப்புன்னு சொல்லுவதும் அடிக்கிறதுக்கு ரூபா கொடுக்கறதுமாக இருக்கக்கூடிய இந்த அரபு நாடுகளையும் நாம் ஒன்று இணைப்பது தான் நல்லது. அவர்கள் துரோகம் பண்ணுகிறார்கள், அதற்கு பின்னாடி பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது அவர்களை நாம் ஒன்றிணைப்பதுதான் சிறந்தது என்ற ஒரு வழிமுறைக்கு வந்திருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இது நல்ல ஒரு அணுகுமுறை. கோவித்துக்கு அவர்களோட அவங்க பயந்து போய் கிடக்குறாங்க. அந்த பயத்திலிருந்து அச்சத்திலிருந்து அவர்களை வெளியில கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல அணுகுமுறையை ஈரானுடைய தலைமையில் இந்த போராளிகள் குழுக்கள் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். இது வெற்றி பெறும் போதே அமெரிக்காவுக்கு தூது சொல்லவோ வேவு பார்க்கவோ அல்லது தளங்களை தரவோ யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் பாரதூரமான மிகவும் கடினமான ஒரு பயணம். இந்த பயணத்தை இப்பொழுது முஸ்லீம் நாடுகள் பாசிட்டிவாக, அதாவது இவங்களெல்லாம் பயக்காம ஒரே நாளில் அடிச்சிருவோன்னு சவுதி சொன்னால் பயந்தான் போயிடுவான். நான் எங்கே இருக்க இஸ்ரேலை வந்து கரெக்டாக தாக்கும்போது நீ என்னடா எவ்வளோ நேரத்துக்கு ஆகும் அந்த மாதிரி சொன்னால் பயந்து கொஞ்ச நாள் கூட இருப்பான். அமெரிக்கா அந்த பயத்தை வச்சுட்டு இவன் டாலரை கொள்ளை அடிப்பான், இவனுடைய பெட்ரோலை கொள்ளை அடிப்பான். அதுக்கு இல்லாமல் இப்படி ஒரு சர்வதேச உறவை வளர்த்து வருகிறார்கள் முஸ்லிம் நாடுகளிடையே. இனி ஒரு முறை ஈரான் தாக்கியது என்று சொன்னால் இவர்களுடைய தளங்கள் அதற்கு எதிராக பயன்பட்டது என்ற நிலை வராதது முதல் வெற்றியாக இருக்கும். அது பிறகு எல்லாருமா சேர்ந்து காசாவை கட்டுமானப்படுத்தி காசாவினுடைய கட்டுமானங்களை கட்டி எழுப்பவும், அதன் பிறகு முஸ்லிம் சமுதாய இஸ்லாத்தை மேலோங்க செய்யவுமான முயற்சிகளை செய்வார்கள் என எதிர்பார்ப்போம். அதற்காக எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் பாராட்டுவோம், துவா செய்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.